வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு முறை பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தாங்க. சரி, அம்மா வீட்டுக்கு போகலாம். அம்மா அங்கே மாடு இருக்குது இல்லைங்களா, அம்மா வீடு பக்கத்தில் தானே இருக்குங்க. சரி, மாட்டுக்கு தண்ணி, நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, சரி கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அப்படியே பால் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போகலான்னு போயிட்டேங்க. இந்தாங்க அம்மா வீடு. அம்மா வீடு ஒரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. அன்றைக்கி டைம் இல்லைங்கிறதுனால போனதும் வந்துட்டேங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம பீக்கஞ்செடி பார்க்கலாங்க. ஏற்கனவே நீங்கள் வீடியோவிலலாம் முன்னாலேயே காமிச்சிருப்பேங்க எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டாவது டைமாக நம்ம அறுவடை பண்ணுறோங்க. ஏற்கனவே ஒரு நாலஞ்சு காய் அறுத்தாச்சுங்க. இது ரெண்டாவது டைமுங்க. இது ஹைப்ரேட்டு செடிங்க. போன வருஷமே இந்த செடி தாங்க போட்டிருந்தேன். அதிலிருந்து தாங்க நான் விதை எடுத்து வச்சுருந்தேன். இந்த அரிசி களைஞ்ச தண்ணியிலையும் கஞ்சிலையும் ஊற வச்சு போட்டேங்க. ஒரு ஒரு நாள் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் போட்டேங்க. ஆனால் காய் நல்லா சூப்பராக காய்க்குதுங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் பரவாயில்லைங்க. காய் ஒவ்வொன்றும் ஒரு என் கை நீளத்துக்கே இருக்குங்க. க இந்த வருஷம் நல்லா அறுவடைங்க பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும். இன்னும் சொரக்காய் வந்து இப்போ தாங்க பூ வச்சிட்ருக்கு, காய்க்கல. பாருங்கள், ஒரு காய் ஒன்று எத்தனை பெருசு இருக்குது. என்னென்னா பந்தல் போட்டு விட்டு இது பத்தலைங்க. அடுத்த வீட்டு பக்கத்து வீட்டு செடியிலலாம் போய் ஏறிட்டுருக்குங்க. அதெல்லாம் எடுத்து விட்டு கரெக்ட் பண்ணி இது பண்ணேங்க. செடியும் இந்த வருஷம் நல்லா படர்ந்து நல்லா காய் கொடுத்துருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு செடி ரெண்டு செடி எதுலேயோ ஒன்று போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கே அது காயெல்லாம் அறுக்கக்குள்ள, நம்ம செடியில் நாமளே அறுத்து குழம்பு வைக்கக்குள்ள அதோட சந்தோஷமே தனியாக இருக்குங்க. இது வெந்தயக்கீரைங்க. இது போட்டு நாலஞ்சு நாள் இருக்குன்னு நினைக்கிறேங்க. இது கொஞ்சம் இப்படி இருக்குலையே நாங்கள் அறுத்து பொரியல் பண்ணிடுவோங்க. அதுதாங்க கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் பெருசாக வளர விட்டால் அது என்னமோ பிடிக்கிறது இல்லைங்களா, அதனால் இப்படியே அறுத்துருவோங்க.